எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நான் வந்து மெனக்கோலம் போடுறேங்க. அதை பாருங்கள். ஈஸியான முறையில் போட்டு கற்று தரேங்க. எல்லாரும் பார்த்து கற்றுக்கங்க. வாங்க, எப்படி புள்ளி வச்சு எப்படி மனக்கோலம் போடலான்னு பார்க்கலாமா? வாங்க, இப்போ இந்த மெனக்கோலம் தாங்க போட்டிருக்கேன். மறக்காமல் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் கோழி வந்து கூட ஒரே அமக்கலம். வாங்க, எப்படி கோலம் போடலான்னு பார்க்கலாமா? நான் வந்து மெனக்கோலம் போட சொல்ல கொஞ்சம் லைட்டாக மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா நானே ஒத்துக்கிறேங்க. அதுக்கு ஏன்னா எப்படி இருந்தாலும் கோலம் நல்லா தெரிஞ்சவங்களும் பார்ப்பீங்க, தெரியாதவங்களும் பார்ப்பீங்க. நான் அதுக்கப்புறம் நான் திருத்திக்கினேங்க. ஸ்டார்டிங்கில் நான் ஸ்டார்ட் பண்ண சொல்ல வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. அது வந்து நான் லாஸ்ட்டாக கோலம் வந்து முடிக்க சொல்ல தாங்க, அந்த மெனக்கோலம் முடிக்க சொல்ல தாங்க அந்த ஃபால்ட்டு நான் கண்டுபிடிச்சேன். நான் வந்து கேமரா ஆன் பண்ணிட்டு ஏதோ ஞாபகத்தில் வந்து அப்படியே ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கையில் அந்த கோலமாக தள்ளிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் நீங்கள் வந்து அதை பார்த்து கற்றுக்கங்க. நான் எப்படி லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பண்ணணும் அந்த ஃபினிஷிங் மாதிரியே நீங்களும் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டில் தாங்க கொஞ்சம் லைட்டாக சொதப்பிடுச்சு. கொஞ்சம் கோலமாலாம் கொஞ்சம் கலங்கலாக இருக்குது. என்ன பண்ணுறதுங்க, எப்படி இருந்தாலும் கொஞ்சம் தப்பாகிடும் பழகுது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், மெனக்கோலம் போட்டு முடிச்சிட்டேங்க. அடுத்தது வந்து வேறு ஒரு மெனக்கோலம் போடுறேங்க. ஒரு 4-5 விதமாக தெரியும். ஆனால் ரொம்ப அடிக்கடிக்கு போடுறதே இல்லைல்ல, எப்போல்லாம் ஒரு பண்டிகை நாள் மட்டும் தான் போடுறேன். இந்த மூலையில் தாங்க நான் தப்பு பண்ணிட்டேன். இது யார் தப்பு பண்ணாதீங்க, கரெக்டாக பார்த்து கற்றுக்குங்க. அடுத்த வாட்டி நான் வந்து எந்த மிஸ்டேக் இல்லாத கோலம் போடுறேங்க. நான் என்ன பண்ணேன் தெரியுமா, கோலம் போட சொல்லி புள்ளி வச்சுட்டு சொல்லி என் கோழி வந்து ஒரே அமலம் பண்ணினே இருந்தாங்களா, அவங்க என்ன பண்ணேன், விரட்டி எங்கள் கொட்டா வண்டை அரிசி போட்டு வந்து ஆன் பண்ணி வேஸ்ட்டு ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு போனேன் பாருங்க. அதனால் கொஞ்சம் எனக்கே மிஸ்டேக் ஆகிடுச்சுங்க. இப்போது நம்ம கோலம் போட சொல்ல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுல்ல, அதனால தாங்க கொஞ்சம் நான் எட்ட நான் மறந்துட்டேன். நான் மறக்கலை, எப்படி எனக்கே தெரியல எப்படி மிஸ்டேக் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச கோலம்லாம் சின்ன சின்ன மெத்தட்லாம் நான் வந்து போட்டு காமிக்கிறேங்க. ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேங்க, கோலம் வீடியோ தாங்க. அதே மாதிரி தான் கோழி தான் வந்துச்சு பாருங்கள். ஆனால் கோழி வந்தால் நல்லா அதிர்ஷ்டக்கார கோழி தாங்க எங்கள் கோழிங்க. அந்த கோழி வர சொல்லி தான் நான் ஒரு வாட்டி அச்சு வந்து சொன்ன பாருங்க ஷார்ட்ஸில் 13 லட்சம் பேர் பார்த்துட்டாங்கங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. எங்கள் வீடியோவுக்கு இதேமாதிரி ஆதரவு கொடுங்க. 13 லட்சம் சப்ஸ்கிரைப், 13 லட்சம் வியூவர்ஸ் பார்த்தாங்க. 4000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுங்க அந்த ஒரு கோலம் வீடியோவுக்கு. ரொம்ப தேங்க்ஸுங்க எல்லாருக்கும். எங்கள் வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லித்தரேங்க. அடுத்தது வந்து பொங்கல்லாம் போட்டேங்க. பொங்கல் கேச்சு வந்து ஒயர் பை போடுறது வந்து அப்பப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் தாங்க சொல்லி கொடுத்தேன். ஃபுல்லாக லாங் வீடியோ எடுக்கவே முடியல. நான் வந்து லாங் வீடியோ வந்து ஒயர் பை நல்லா பின்னுறது வந்து கைப்பிடி போடுறதெல்லாம் சொல்லித்தரேங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட் பேண்டு எல்லாமே ஒரு வாட்டி போட்டு கற்றுக் கொடுத்தேன். மறுபடியும் வந்து நம்ம வீட்டில் இப்போது புடவை துணிலாம் வந்து எல்லோரும் வந்து ப்ளவுஸ் தைக்கிறது இல்லைல்ல, வேஸ்ட் பண்ணி கீழே போட்டுடுறோம். அந்த புடவை துணியிலே வந்து பேண்டை தைச்சி எப்படி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் வந்து பொங்கல் கேச்சு நான் வீடியோ போடுறேங்க. அது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க. அந்த டவுட்டு நான் கிளியர் பண்ணுறேங்க. எனக்கு வந்து எப்போயும் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஸ்லீவ் வந்து எப்படிக்கா என்ன நோ பேர் தாங்க, பேர் மறந்துட்டேங்க பேர். அதுக்கப்புறம் கமெண்டில் இருக்க பார்த்து சொல்கிறேங்க. அவங்க வந்து ஸ்லீவ் வந்து இப்படி அடித்தா கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கரெக்டாக வருங்க ஸ்லீவ்லாம். அதெல்லாம் வந்து நான் வந்து ப்ளவுஸ் வந்து எம்மிங் பண்ண சொல்ல, துணி தைக்க சொல்ல உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேங்க. ஒரு டைம் சொல்ல முடியல, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தாங்க கரெக்டாக ரிப்ளை பண்ண முடியல. கொஞ்சம் அவங்க இங்கிலீஷ்லேயே கேட்குறாங்களா, எனக்கு அவ்வளோ இங்கிலீஷில் வராது, ரிப்ளை பண்ணுறதுக்கு வராது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தமிழில் தாங்க டைப் பண்ணுவேன். இங்கிலீஷில் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ஆனால் ரொம்ப அதிகமாக எனக்கு தெரியாது. அடுத்த வாட்டி வந்து நாங்கள் வந்து மாடு வேறு கன்று போட்டுச்சுல்ல, மாடு ரெண்டு வேளையும் பால் கறக்கணும், கஞ்சி ஆக்கணும், துணி துவைக்கணும், சாமான் விளக்கணும், சாப்பாடு செய்யணும், எல்லா வேலையும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போது பொங்கல் டைம் இல்லை, வார சந்தைக்கு போனால் மசாலாலாம் கொஞ்சம் சேல்ஸ் ஆகுங்க. பொங்கல்லாம் முடிஞ்ச பிறகு சேல்ஸ் ஆகாது, அப்போ கூட விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கிறோம். மசாலானா அதாங்க கடுகு சீரகம் எல்லாம் பேக்கெட் பண்ணி சேல்ஸ் பண்ண போயிடுறோமா, டைம் சரியாக போயிடுதுங்க. அதனால தாங்க ப்ளவுஸும் சரியாக தைக்கல. இப்போ வந்து ப்ளவுஸ் வேறு கேட்டுனே இருக்கிறாங்க. நான் சந்தைக்கு போயிருந்தேன்னா அங்கேயே ஃபோன் மேலே ஃபோனு, ப்ளவுஸ் தைக்கலையா ப்ளவுஸ் தைக்கலையான்னு சொல்லிட்டு அங்கே வியாபாரமும் பார்க்க முடியல. இவங்க ஜாக்கெட்டு கேட்டாங்களா, அதே வந்து அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன், சந்தையிலேருந்து வந்து வீட்டுக்கு வரத்துக்கு 10, 9:30 ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உக்காந்து 10:30 மணிக்கு எங்கள் வீட்டுக்காரர் வேணா தூங்கு அப்படின்னாரு. இல்லைங்க அவங்க எங்கே அர்ஜென்ட்டாக வெளியே போகிறாங்களான்னு சொல்லிட்டு 10:30 மணிக்கு உக்காந்து ப்ளவுஸ் வெட்டி, இப்போ ப்ளவுஸ் வெட்டுறதுனா ஒரு 10 நிமிஷத்தில் வெட்டிடலாங்க. ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். உக்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும். ஸ்லோவாக டிவி பார்த்துக்கினே கட்டினா கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். டிவிலாம் பார்க்காத உக்ஸு கட்டினா 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் கட்டி முடிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கரெக்டாக இதில் இந்த வேலைலாம் முடிக்கிறதுக்கு 12:30 ஆயிடுச்சுங்க. கரெக்டாக 10:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா 10:30 டு 12:30 ஆயிடுச்சு. ஏன்னா விறுவிறுன்னு தைக்க முடியல. நேற்றுக்கு தூக்கம் வேறு கண்ணு கட்டுதா, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. சாதா ப்ளவுஸ் கட் பண்ணது, அதுக்கப்புறம் டிவி செய்தி பார்த்துட்டு செய்தியில் கேட்டுக்கினே வந்து உக்ஸு கட்ட முடியறதுக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 80 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நைட்டு வந்து 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ரொம்ப தலைவலி ஏற்றிச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வேலையை 12:30 மணிக்கு மேலே துணி தைச்சி வச்சுட்டு கொக்கி கட்டி வச்சுட்டு படுத்துக்கினு அதுக்கப்புறம் தாங்க தூங்கினேன். என்ன ஒன்று தூக்கம் கெட்டு போகுது, விடிகாலை ஏந்துக்க முடியல. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், விடிகாலை காலையில் ஏந்து அவர் கொஞ்சம் பரவாயில்ல, ஆமாம், நைட்லாம் உக்காந்து ஜாக்கெட் தைச்சேன். ஒரு ஜாக்கெட் தான் தைச்சேன், ரொம்ப கூட தைக்கல. சரி, நைட்லாம் முழிச்சிருந்து ஜாக்கெட் தைச்சேன், நீ தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், அவரே போயிட்டு தண்ணியெலாம் பிடிச்சி வச்சிட்டாரு கொய்யாவில். எப்பவுமே எங்கள் வீட்டுக்காரர் தான் மேக்ஸிமம் தண்ணி பிடிப்பார். நான் என்னைனா ஒரு டைம் தான் பிடிப்பேன். அவர் தலைவலி ஜுரம் அடிக்கடிக்கு வருதுல்ல, அந்தமாதிரி டைமில் பிடிக்க முடியலன்னா அப்போ தான் நான் பிடிப்பேன். இல்லைனா தண்ணி வந்து மேக்ஸிமம் அவரே பிடிச்சி வச்சுட்டாருங்க. ஏன்னா தண்ணி வந்து அடிக்கடிக்கு வராது. அடிக்கடிக்குன்னா காலையில் 6 மணிக்கு விட்டாங்கன்னா மறுநாள் தாங்க வரும். அந்த வர டைமில் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுக்கணும். இல்லைன்னா தண்ணி வீட்டுக்கு கஷ்டமாயிடும். ஏன்னா எங்கள் வீட்டில் போர்லாம் இல்லைங்க. நாங்கள் வந்து அந்த கொய்யா தண்ணி மட்டும் தாங்க யூஸ் பண்ணுவோம், டேங்க்கெல்லாம் கிடையாது. அதனால் வந்து பிடிச்சி வச்சுக்கணும். அப்போ தொட்டியெல்லாம் தண்ணி அணை குடிக்க தேவையானது, மாட்டு கஞ்சி உலைக்கி, அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு எத்தனை தவலை வேணுமோ மேக்ஸிமம் நாங்கள் 4 தவலை வச்சுன்னு இருப்போம். அதில் வந்து 2 தவலை தான் டெய்லியும் பிடிப்போம். இல்லை ஒரு தவலை தான் பிடிப்போம். 2 தவலை கரெக்டாக இருக்குங்க. 2 தவலை வந்து எப்படின்னா கொய்யா தண்ணிலாம் அடிக்கடி வராதுல்ல, அதனால் வந்து சேஃப்டிக்கு வந்து 2 தவலை எக்ஸ்ட்ரா பிடிச்சி ஸ்லாப்பில் வச்சுடுவேன். என்றைக்குனா தண்ணி வரலன்னா அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி, 10 நாள் ஒரு வாட்டி மாற்றிடுவோம். ஏன்னா அந்த தண்ணி ஆள மாட்டோம். அதுக்கப்புறம் ஊற்றிட்டு செடிங்களுக்கு தொட்டியில் ஊற்றிட்டு புது தண்ணி பிடிச்சி வச்சுருவோங்க. அதுமாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி அதை மாற்றிடுவோம். டெய்லி யூஸுக்கு வந்து பிடிக்கிற தவலை 2 தவலை 3 தவலை தாங்க. குட்டி தவலை 1, 2 தவலை பெரிய பெரிய தவலை, அது மாற்றி மாற்றி பிடிச்சிப்போங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிதான்னு பாருங்கள். கோலம்லாம் எப்படி வந்துச்சு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.